கேரள மாநிலத்திலே பக்கத்தில் இருக்கிற கேரள மாநிலத்திலே ஈழவர்கள் என்ற ஒரு சாதி ஈழவர் இருபது அடி தூரத்திலே அவர்களை பார்த்தால் இன்னொன்று முன்னேறிய சாதிகாரர்கள் போய் குளித்து விடுவார்கள் தலைமொழி விடுவார்கள் அப்படிப்பட்ட மேல் சிலை போடக்கூடாது என்ற இழச்சிலை போடாமல் இது அதே குரு என்று ஒருவர் தோன்றி கல்வியை கொடுத்து வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு சம்பந்தமாக ராஜ்பவனிலே ஆளுநர் மாளிகையிலே அப்பொழுது வெங்கட்ராமன் குடியரசுத் தலைவராக இருந்த ஜனாதிபதி ஆக இருந்த வெங்கட்ராமன் அவர்களை ராஜ்பவனே பார்த்து ஒரு கோரிக்கை மனு கொடுக்கும் அப்பொழுது அவர் சொன்னார் எங்கள் ஜாதிக்காரங்க உத்தரப்பிரதேசத்தில் சமையல்காரராக இருக்காங்க சோக வண்டி ஓட்டுறாங்கன்னு அவர் ஜாதியை பற்றி சொன்னார் பக்கத்தில் இருக்கிற பீரணத்தை கேடிட்டு போகாத எடுத்துக்கலாம் வந்துட்டும் சந்தித்து கூடாத ஒரு நபரை சந்திச்சுட்டோம் போகலாம் என்று அவர் இன்னொன்னு சொன்னார் இந்த கேரளாவில் ஈராஸ் ஒரு ஜாதி அவங்க டெல்லியில் மத்திய அரச எ எல்ல பதவிகளிலும் அவங்க தான் இருக்கிறாங்க உலகம் கூட அந்த ஏழாவது ஜாதி தான் பெரிய பெரிய உத்தியோகத்தில் இருக்காங்க பன்னாட்டு நிறுவனங்கள் அப்படின்னு உத்தரப்பிரதேசத்தில் வண்டி ஓட்டுறாங்க அல்லது சமையல் வேலை செய்கிறாங்க ரிக்ஷா ஓட்டுறாங்கன்னு சொல்றது சரி ஆனால் இன்னொரு ஜாதி அடித்தாலத்தில் கிடைத்த ஜாதி முன்னேறி படிச்சு முன்னேறி அவருடைய செயலம் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி பொறாமைப்பட்டு சொல்றார் அப்படிப்பட்ட ஒரு சாதி கீழவாசர் அந்த சாதியில இருந்து நாலு முதலமைச்சர்கள் வந்திருக்காங்க நாலு முதலமைச்சர் ஆனா எங்கே நல்லா குடிங்கும் குடிச்சிங்கன்னா உங்கள் ஜாதி முன்னேறிடும் எவ்வளோ நேரம் உற்பத்தி கொடுப்போம் நாங்கள் பீர் வேணுமா உஸ்கி வேணுமா கிஸ்கி வேணுமா ரம்மு வேணுமா ஜிம்மு வேணுமா அது வேணுமா இருந்தால் நாங்கள் தாராளமாக உற்பத்தி பண்ணுறோம் குறையலாமல் செய்கிறோம் அப்படின்னு இங்கே குளிக்க வைக்கிற இந்த மகார்பர்கள் அதிலிருந்து இந்த மக்களை மீட்க முடியாத என்று தவிக்கிற நான் இப்போ அந்த கவிஞர்கள் பேசும்போது கூட ரெண்டு மூன்று பேர் சொன்னார்கள் ஊமை ஜனங்கள் முதல்வர் ஸ்டாலின் அவர்களை கோட்டையில் சந்தித்து முப்பத்தஞ்சு நிமிஷம் அவர்களுக்கு வகுப்பு எடுத்த சத்து புள்ளி அஞ்சு சாதிவாரி கணக்கெடுப்பு அப்ப நான் சொன்னேன் தம்பி இந்த ஊமை ஜனங்களுக்கு உங்களை விட்டா யார் செய்வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன் நம்பி விளையாட்டினார் ஆனா இந்த ஊம ஜனங்கள் இன்னும் ஒரு ரெண்டு மாசத்துல பேச போறாங்க ஊம ஜனங்கள் பேச போறாங்க எப்படி பேசுறாங்கன்னா நாடே கெடுகெடுக்க நாடே ஸ்தம்பிக்க ஊம ஜனங்களா இருந்தவர்களுக்கு இவ்வளவு தைரியம் துணிச்சல் எப்படி வந்ததுன்னு மற்றவங்க பேச ஆட்சியில் இருக்கிறவர்களுடைய அவர்களுடைய சாய குடை சாயோச்சிவது போலுமோ சாமி என்று விட்டு ஓட இந்த ஹோம ஜனங்களுக்கு தைரியம் வர அவர்கள் பேச போறாங்க இந்த நாடு போகுது இந்த நாடு தாங்காது ஏன் உங்க அப்பா விட்டு சொந்தியா நாங்க கேட்கணும் பத்து புள்ளி அஞ்சு இது எங்க நாடு எங்க பூமி எங்களால் வளர்ந்தது எங்க மண் என்ன உனக்கு என்ன வேலை உனக்கு இங்க என்ன வேலை உங்க போய் நான் பத்து புள்ளி அஞ்சு கேட்கணுமா எனக்கு உன்ன போய் கோட்டையில சந்திக்கணுமா எனக்கு அவமானமா இருக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த நீ மத்திய அரசை காட்டுற அதுக்கு எதுக்கு நீங்க முதலமைச்சர் ஏதோ நடக்க போகுது நடத்தி காட்ட போறோம் அண்ணன் கெடுதல் ஆக குழந்தைகளே பிள்ளைகளே நீங்கள் நல்லா படிங்க நல்லா படித்து பெரிய அதிக அளத்துக்கு பன்னாட்டு நிறுவனங்கள் அதிக வேலை செய்யணும் மேலும் மேலும் படிக்கணும் ஐஏஎஸ் ஐபிஎஸ் அந்த மாதிரி பதவிகளோடு நீங்கள் படிக்கணும் போகணும் உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கலையை தெரிவித்து கலை நிகழ்ச்சி நடத்திய பிள்ளைகள் நம்முடைய பிள்ளைகள் அற்புதமான கலைகளை இவர்கள் கற்றிருக்கிறார்கள் பல முறை நான் பார்த்துருக்கிறேன் அப்படிப்பட்ட அற்புதமான தலைமையிலேயே இந்த கலை வடிவமாக ஒரு விளங்குகின்ற இந்த பிள்ளைகள் அவர்களுக்கு அவருடைய கருத்துக்களை தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறேன்